Hello friends, welcome to my channel. இப்போ நீங்கள் பார்க்குறது யாருக்குமே சென்னையில் இந்த இடம் இருக்கிறது தெரியாது. எங்கே இருக்குன்னா தாம்பரம் சானட்டோரியம் பச்சைமலைன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்க சித்தர்கள் வாழும் சிவன் கோவில். இது ரொம்ப பழங்காலத்து கோவில், பல வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. ஸ்டெப்ஸு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்த மலை மேலே பார்த்தீங்கன்னா எல்லா சித்தர்களுக்கும் சந்நிதி, சிவன் காட்சி கொடுக்குறாரு. அதே மாதிரி அம்மன் இருக்காங்க. இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து மதியானம் பன்னெண்டு வரைக்கும், அதே போல் ஈவினிங் நாலுலேருந்து நைட் எட்டு வரைக்கும் இருக்கும். இது ரொம்ப ஒரு இயற்கை காட்சி உள்ள ஒரு பிளேஸ் இது. இங்கே மலையிலேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சரௌண்டிங் பிளேசஸ் என்ன இருக்கோ எல்லாமே தெரியுது. நல்ல ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷன், பீஸ்ஃபுல் எல்லாமே இங்கே வந்தீங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு. கூட்டமும் அந்த அளவுக்கு இருக்காது. விசேஷ நாளில் மட்டும்தான் கூட்டம் இருக்கும். வீக் டேஸில் அவ்வளோ கூட்டம் இல்லை. இது நீங்கள் எப்படி வந்தாங்கன்னா கரெக்டாக சானட்டோரியம் மெப்ஸ் இருக்குது. அங்கேருந்து இறங்கி பக்கத்தில் டிஎன்ஹெச்பி காலனி இருக்குது, Tamil Nadu housing board, E B quarters. அது உள்ளே வந்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஒன் ஆர் டூ கிலோமீட்டர்ஸ் தான். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லொக்கேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு முடிஞ்சால் இந்த சைடு வர வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வாங்க. சிவனோட அருளை வந்து பெறுவீங்க. நல்ல ஒரு அமைதியான இடம் இது. மைண்டு ரிலாக்ஸேஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாமே போயிடும் இங்கே வந்தீங்கன்னா. நல்லா அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குது இங்கே வந்தீங்கன்னா. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எதுனா உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.